சுபிட்சம் இல்லாத வீடு அவங்களுடைய தரத்தை குறைச்சிடும். நல்லா தான் இருப்பாங்க, ஒரு கட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய வேலையோ பிரச்சனைகள் பணம் கஷ்டம்னு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த ஒட்டடை, சில பூச்சிகள் உள்ளே வர்றது, வவ்வால் உள்ளே வர்றது, இதெல்லாம் தரித்திரத்தை குறிக்கக்கூடியது. இதெல்லாம் சுபிட்சம் வரணும் அப்படின்னா அந்த வீடு தொண்ணூறு சதவீதம் வாசனையாக இருக்கணும். வாசனை திரவியம் அந்த வீட்டில் ஒரு வாசனை இருக்கணும். உள்ளே போனால் எப்படி கோயிலுங்கெல்லாம் போனால் ஒரு வாசனை இருக்குது, அந்த மாதிரி வாசனை இருக்கணும். நிறைய வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா ஊதுபத்தி ஏற்றி சாமி கிட்ட வச்சுருவாங்க. சாமி கிட்ட தான் வைக்கணும், சாமிக்கு தான் வைக்கிறோம். அது பூஜைக்கு சுவாமிக்கு ஒரு வாசனையாக இருக்கணுன்றது. எப்போ ஊதுபத்தி ஏற்றினாலும் ஹாலில் ரெண்டு வச்சிடணும். அதுக்கு தான் சாம்பிராணி போடுறது, ஒரு வாசனையாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு. தீய சக்தியெலாம் வெளியில் போயிடணும். சங்க வீட்டுக்கு நேராக உள்ள ஹாலில் வரும் பாருங்க. ஹாலில் நம்ம வீட்டில் வெளியிலேருந்து உள்ளே வந்தால் அந்த ஹாலில் எங்கேயாவது நேராக தெரிகிற மாதிரி சங்கு வச்சுருக்கணும், வலமுறை சங்கு வச்சுருக்கணும். இந்த திருஷ்டி எப்படி சொல்லுவோம்னா செய்வினைக்கும் மேலானது. இப்போ ஒரு செய்வினை பண்ணணும்னா அதுக்கு ஒரு ஒரு ஒருத்தர் அந்த மந்திரங்கள் தந்திரங்களெல்லாம் கற்றுக்கிட்ட ஒரு ஒருத்தர் வேணும். அவர் சில பொருளெல்லாம் வச்சு சம்மந்தப்பட்டவங்களுடைய பேர், ராசி, நட்சத்திரத்தெல்லாம் வச்சு சில உருக்கள்லாம் கொடுத்து அந்த நபரையோ அந்த குடும்பத்தையோ கெடுக்கிறதுக்கு செய்வினை பண்ணுவாங்க. எவ்வளோ வேலை பாருங்க. ஆனால் திருஷ்டிக்கு எதுவுமே வேண்டாம். உன்மேலே நான் ஒரு பொறாமைப்பட்டுட்டா போதும். ஒருத்தரை பார்க்குறோம், அவங்க நல்லா ஒரு பார்க்குறதுக்கு ஒரு அம்சமாக இருக்கிறாங்க, நல்லா வசதியாக இருக்கிறாங்க அப்படின்னா அவ்வளோதான். அந்த அப்படின்ற வார்த்தை தான் பெருமூச்சு. அதாவது இந்த பெருமூச்சு எப்படின்னா ஆழ இதிலிருந்து உள்ளேருந்து வெளியில் வரக்கூடியது. இது வந்து ஒரு ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன். இது நீங்கள் கார் வாங்குறீங்க, நகை வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, இப்படி இல்லை. நல்ல புடவை கட்டுறோம், நல்ல துணி போடுறோம், அதுவும் இல்லை. சில நேரம் கொஞ்சம் பல பலன்னு இருந்தாலுமே பெருமூச்சு விட்டு நமக்கு திருஷ்டியை கொடுத்துருவாங்க. சைக்கிள் பெல் இருக்குது பாருங்கள், சைக்கிளுடைய பெல் இருக்கும், அந்த பழைய பெரிய சைக்கிளுடைய பெரிய பெல். அந்த பெல்லை எடுத்து கழட்டினீங்கன்னா அதில் ஓட்டை வந்துடும், அந்த ஸ்க்ரூ போடுற ஓட்டை. அதை வந்து வெல்டிங் கடையில் கொடுத்து அடைச்சிடுங்க. அப்போ அது திருப்பி போட்டிங்கன்னா இரும்பு ஆகிடும், கிண்ண மாதிரி ஆகிடும் பாருங்க. இழுப்ப எண்ணெய், இழுப்ப நெய்யின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வேப்ப எண்ணெய்னு ஒரு எண்ணெய், அது சம எடையாக கலந்துக்கணும். திரவிய பட்டை, அதை நல்லா அரைச்சி இந்த எண்ணெயில் கலந்துக்கணும். இப்போ மூணு பொருள் கலந்து இது ஒரு எண்ணெய் தயார். யாருக்கு கெட்ட சக்தி செய்வினை, அந்த பையனுடைய துணி அதை தோச்சிடுங்க. தோச்சி நிழலில் காய வைக்கணும். அந்த துணியை நீங்கள் உருட்டி நல்லா உருட்டி திரியாக செஞ்சு எண்ணெயில் ஊற வச்சுக்கணும். அந்த இரும்பு கிண்ணத்தில் போட்டு இந்த எண்ணெயை கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு விளக்கேற்றிடுங்க. அவர் இருக்கக்கூடிய ரூமில் இல்லை ஹாலில் வச்சிங்கன்னா அது பாட்டு எரிஞ்சுட்டு இருக்கும். உங்களுக்கு திருஷ்டிகள்லாம் தாராளமாக விலகி நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும்.
மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியது தான் இந்த வெள்ளின்னு சொல்லப்படுறது. அதனால தான் அதை கொலுசாக செஞ்சு எல்லாரும் காலில் மாட்டிக்கிறோம். காலில் இருந்தால் அது ஐஸ்வர்யமான்னு சொல்லுவோம். வெள்ளிக்கு வந்து தோஷமே, தங்கத்துக்கு தோஷம் உண்டு, வெள்ளிக்கு தோஷமே கிடையாது. தோஷமே இல்லாமல் ஒரு உலோகம் எதுன்னா அது வெள்ளி மட்டும்தான். அதனால தான் பிறந்த குழந்தையாக இருந்தாலும் வெள்ளியில் கொலுசு போட்டுடுவாங்க. வெள்ளியில் காப்பு, முதல்ல வெள்ளியில் ஒரு காப்பு, தோஷம் வராது. வெள்ளி காக்கும்னு சொல்லுவாங்க. வெள்ளி காக்கும், அதாவது அவங்கள காக்கும். ஏன் இந்த கொலுசுல வந்து வெள்ளி கொலுசை போட்டு சப்தம் வரா மாதிரி வச்சுருக்காங்கிறதுக்கு நிறைய கதைகள் நான் சொல்லியிருக்கிறேன். ஐஸ்வர்யங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கிறேன், சுபதேவதைக்கெல்லாம் சொல்லிக்கிறேன். இந்த வெள்ளி கொலுசுல வர சப்தம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஜல் ஜல் சத்தம், அந்த சப்தம் தீய சக்திகளுக்கு பிடிக்காது, இந்த பேய் பிசாசுகளுக்கு பிடிக்காது. நித்திய கல்யாணி அப்படின்னா நித்தியம்னா தினம்னு பேர், கல்யாணி அப்படின்னா மங்களம். இந்த செடி எங்கே வளர்க்கணும்னா வீட்டுக்கு முன்புறத்தில் வைக்கணும். முன்புறம் எப்படின்னா நமக்கு காம்பவுண்ட் இருக்குன்னு வச்சுக்கலாம், அந்த காம்பவுண்டுக்கும் வெளியில் அந்த பகுதியில் வைக்கிறது சிறப்பு. அதே மாதிரி காம்பவுண்டுக்குள்ளே நம்ம வீட்டுக்குள்ளே நுழையிறோம் பாருங்கள், அந்த இடத்துல இடது பக்கமோ வலது பக்கமோ வைக்கலாம். அது அதில் வந்து சிகப்பு இருக்குது, ரோஸ் இருக்குது, ப்ளூ இருக்குது, ஒயிட் இருக்குது, நிறைய கலரில் இருக்குது. அது அதில் எந்த இதுதான் அதுதான்லாம் கிடையாது, எந்த கலராக இருந்தாலும் வைக்கலாம். அது துர்சக்திகளுடைய வாசம் குறையும், சுபசக்திகளுடைய வாசம் அதிகரிக்கும், லட்சுமி கடாட்சம்னு சொல்லப்படுற கடாட்சம் பெருகும். அந்த செடியினால் நமக்கு அந்த கடாட்சம் பெருகுதல் உண்டு. நித்திய கல்யாணி எங்கே இருக்கோ அந்த இடத்துல தெய்வ சக்திகள் நிறைஞ்சிருக்கும். அது இருக்கிற இடமே வந்து ஒரு தெய்வீகமான ஒரு இடம்தான். அதனால் அதை பறித்து போடணுன்றது அவசியம் இல்லை, போட்டால் தப்பும் இல்லை. நம்ம குடும்பத்தில் ஒருத்தருக்கு செய்வினை இருக்குது அப்படின்னா அந்த சப்பாத்தி கல்லி இருக்கக்கூடிய செடிக்கிட்ட நம்ம போயிடணும். அதில் கிழக்கு பக்கம் இருக்கக்கூடியதுலேருந்து அந்த முள் இருக்கும். அதில் அந்த முள் வந்து கொத்தாக இருக்கும், ஒரு முள்ளாக இருக்காது, ஒரு மூணு அஞ்சாக இருக்கும் பாருங்கள். அதை அப்படியே வந்து உடச்சி எடுத்துக்கணும். சேகரித்து ஒரு சின்ன டப்பாவில் தயார் பண்ணிக்கங்க. இன்னொரு சப்பாத்தி கல்லிக்கிட்ட போயிடுங்க. இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம அதில் எழுதிக்கணும், இன்னார் அவருடைய பேரை சொல்லி இந்த மாதிரி தீய சக்தியோட குற்றம் இருக்குது, குணமடையணும் அப்படின்னு சொல்லி வேண்டி எழுதிட்டு அந்த முள்ளெல்லாம் கொண்டு வந்துடுங்க வீட்டுக்கு. கொண்டு வந்து அந்த முள்ளை முதல்ல காய வச்சு அதை பஸ்பம் பண்ணணும். பஸ்பம் பண்ணால் அதை எரிச்சுடணும். அந்த பொடியை எடுத்து ஒரே ஒரு சொட்டு தான் கோமியம் இருக்கணும், கொஞ்சம் நல்ல நெய் கலந்து இதை என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு வெத்தலையில் தடவிக்கணும். வெத்தலையை மடித்து தலைக்கு வச்சு படுத்துக்குங்க. ஒரு ஒரு மண்டலமாவது இது செய்யணும். நல்லா நல்லா வேலை செய்யக்கூடியது அந்த கள்ளிச்செடியோடைய முள்ளுக்கு அந்த சக்தி உண்டு.